எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் சின்ன வெங்காயம் நடவப்ப நம்ம என்னென்ன வழிமுறைகள் கையாளணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இப்போது நாம் சின்ன வெங்காயம் வந்து நடவு பண்ண போகிறோம். அதுக்கு நாம் காட்டில் நல்லா சேடை கட்டி உழவு ஓட்டிகிட்டு இருக்கிறோங்க. இந்த மாதிரி சேடை கட்டி ஓட்டுனா தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மண் வந்து பொது பொதுன்னு உழவும் நல்லா வருங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு தாட்டி தண்ணி விட்டு அதுக்கப்புறம் கரெக்டான பதத்தில் வந்து நம்ம டிராக்டரில் 5 கலப்பில் 2 உழவு ஓட்டணுங்க. 5 கலப்பு விட்டு முதல்ல 2 உழவு ஓட்டி நல்லா ஆழமாக வந்து எந்த அளவுக்கு ஓட்ட முடியுமோ அந்த அளவுக்கு ஓட்டணுங்க. அதுக்கப்புறம் வந்துங்க கரெக்டான பதத்தில் நம்ம வந்து ரொட்டாவேட்டர் போடணுங்க. ரொட்டாவேட்டரில் வந்து ஒரு உழவு. இது எதுக்காக அப்படின்னா காடு நல்லா 5 கலப்பு ஓட்டும் போது கொஞ்சம் வாணி வாணியாக இருக்கும். நம்ம வந்து ரொட்டாவேட்டர் போட்டோம்னா ஒரே மட்டமாயிக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கட்டியெல்லாம் நல்லா பொடிஞ்சு மண் வந்து நல்லா பவுட்ரு மாதிரி ஆயிருங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிற மாதிரி காடு ஏகமே சவுனாயிருச்சு, மண்ணு நல்லா பொது பொதுப்பாயிருச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெங்காயக்காட்டுக்கு வந்து பார் ஓட்டணும். பார் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடிக்கு ஒரு பார் அந்த சைஸில் வருங்க. பார் ஓட்டிட்டு அதுக்கப்புறம் பாத்தியெல்லாம் பிடிச்சி இந்த மாதிரி வந்து தண்ணி வந்து ஒரே ஈவனாக நிற்கிற மாதிரி நம்ம வந்து பாத்தி பிடிக்கணுங்க. அடுத்தது வந்து விதை நேர்த்திங்க. விதை நேர்த்திக்கு நம்ம 2 உபயோகப்படுத்த போகிறோம். ஒன்று வந்து வேம், வேர் உட்பூசணம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒன்று. அடுத்தது வந்து ட்ரைகோடர்மா விரிடி. இந்த ரெண்டும் எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேம் அது வந்து என்ன பண்ணும்னா வெங்காயத்தில் வந்து சீக்கிரமாக வேர் பிடிச்சி முளைக்கிறதுக்கான வேலையை வந்து இது வேம் செய்யுங்க. வேம் கொடுக்கறதுனால வேர் வந்து நிறையா உற்பத்தி ஆகும். வேர் நிறைய உற்பத்தி ஆச்சுன்னாவே பயிர் வந்து எல்லா சத்துக்களையும் எடுத்துக்குங்க. அடுத்தது வந்து ட்ரைகோடர்மா விரிடி. இது எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வெங்காயம் நடவு பண்ணும்போது மழை வந்துச்சுங்க. அதனால அழுகல் பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்காக இதை நம்ம யூஸ் பண்ணுறோங்க. இந்த ரெண்டையும் நம்ம வந்து ஒரு ஏக்கருக்கு வேம் 1 லிட்ரு, விரிடி 1 லிட்ரு, இந்த ரெண்டையும் நாம் எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு ட்ரம்மில் போட்டு கலந்துட்டு நம்ம வெங்காயத்தை வந்து அந்த ட்ரம்முக்குள்ளே விட்டு நம்ம வந்து ஒரு 10 செகண்ட் இருந்துச்சுன்னா போதும். ஒரு 2-3 வாட்டி இந்த மாதிரி நீங்கள் வந்து கலந்து தண்ணியோட கலந்து நம்ம வந்து விதை நேர்த்தி பண்ணிடலாங்க. இந்த மாதிரி விதை நேர்த்தி பண்ணணுமாவே சீக்கிரமாக முளைச்சிக்கும், அழுகல் பிரச்சனை வராதுங்க. அடுத்தது வந்து நம்ம இப்போ வெங்காயம் ஊன போகிறோம். நம்ம எந்த அளவில் ஊன்றோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜானுக்கு 1, அதாவது வந்து ஒரு அரை அடிக்கு கம்மியாக வருங்க. ஒரு ஜானுக்கு வந்து ஒரு வெங்காயம் அப்படின்ட்டு நம்ம ஊனிட்டு இருக்கிறோங்க. ரசாயன விவசாயம் பண்ணுற எல்லாருமே இப்போ வெங்காயம் ஊன வேண்டாம், இப்போ ஊனுனா நம்ம எடுக்க முடியாது இந்த சீசனில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் வந்து இயற்கை விவசாயத்து மேலே உள்ள ஆர்வத்தினாலையும் இயற்கை மேலே உள்ள நம்பிக்கையினாலையும் நான் வந்து ஊனியிருக்கேன். அவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா, நான் எடுத்து காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேங்க. இதுக்கப்புறம் வெங்காயத்துக்கு நாம் என்னென்ன பண்ணுறோம் அப்படின்றத பற்றி எல்லாமே வீடியோவாக போடணுங்க. நீங்களும் இயற்கை விவசாயம் பண்ணணும் அப்படின்ட்டு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா, நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இது மாதிரி உயிர் உரங்கள் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா, நம்ம கோபி உயிர் ஆர்கானிக்ஸ் கிளையை தொடர்பு கொள்ளுங்க.